Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல முக்கியமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான நாள் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தத்தாத்ரேயருடைய ஜெயந்தி நாள், அதாவது தத்த ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தத்த ஜெயந்தி இந்த வருடம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எந்த தேதியில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ இங்கிலீஷில் twenty six twelve two thousand twenty three. இப்போ இந்த நாள் தத்தாத்ரேயர் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். தத்தாத்ரேயர் யாரு? தத்த வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம எல்லாருக்கும் தத்தாத்ரேயருடைய மகத்துவம் என்ன அப்படின்னு தெரியும். ஏன் தத்தாத்ரேயர் வந்து குருமார்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த குரு அப்படின்னு சொல்லணும். இந்த ஸ்ரீமத் பாகவதம் படி பார்த்தோம் அப்படின்னா தத்தாத்ரேயருக்கு கிடைத்த ஞானம் வந்து ஒரு குரு கிட்டேந்து கிடையாது. ஒரு குரு கிட்டேந்து கிடைத்த ஞானமே அவ்வளவு ஒரு புண்ணியம். ஆனா தத்தாத்ரேயருக்கு கிடைத்த ஞானம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு குருமார்கள் கிட்டேந்து கிடைத்ததுதான் தத்தாத்ரேயருக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி. அப்போ தத்தாத்ரேயர்ன்றவர் நான் சொன்ன மாதிரி குருக்கெல்லாம் ஒரு சிறந்த குரு அப்படின்னா அவர் எவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்தவர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்த தத்த ஜெயந்தி அன்னைக்கு நீங்க கேட்டா ஆடி போயிடுவீங்க, பட் இருக்கிற உண்மையை நான் உங்களுக்கு சொல்றேன். தத்த ஜெயந்தி அன்னைக்கு தத்தாத்ரேயர் வந்து அந்த நாள் அன்னைக்கு அவரை கும்பிட்டீங்கன்னா, அவரை வணங்கினால் போரும், உங்களுக்கு ஒரு நாள் அவரை பிரார்த்தனை பண்ணா என்ன பலனோ அதுக்கு ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். அந்த நாள் அன்னைக்கு நீங்க பிரார்த்தனை பண்ணாலே அவ்வளவு விசேஷம். ஏன்னா அந்த நாள் தத்தாத்ரேயர் ஜெயந்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோமே, அவருடைய கரங்கள்லயே நீங்க பாருங்களேன், ஆயுதங்கள் நிறையா, சங்கு, சக்கரம், கதை, திரிசூலம், கமண்டலம், ஒரு சின்ன பாத்திரத்தை தண்ணீர், இதெல்லாம் இருக்கும். எதற்காக இத்தனை ஆயுதங்கள்? முதல்ல தத்தாத்ரேயர்னாலே எல்லாருக்கும் தெரியும். அதாவது மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேரும் சேர்ந்தவர் தான் தத்தாத்ரேயர். இவருக்கு பல பல அவதாரங்கள் இருக்கிறது. ஆனால் தத்தாத்ரேயரை வணங்கினாலே அவ்வளவு விசேஷம். இந்த வருடம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தத்தாத்ரேயர் ஜெயந்தி. இந்த நாளன்னைக்கு நீங்க தத்தாத்ரேயரை எப்படி வழிபடணும், அதுவும் முக்கியமா இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் எதற்காக நான் சொல்றேன், அதுக்கப்புறம் அந்த ஸ்லோகத்தை கண்டிப்பா எல்லாருமே சொல்லுவோம் தினம் தினம், முக்கியமா தத்தாத்ரேயர் ஜெயந்தி அன்னைக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட சேனல்ல உங்களுக்கு தனித்துவமான ஒரு எபிசோட் கொடுத்துருக்கேன். அதாவது மழலை வரம் தரும் தத்தாத்ரேயர் வழிபாடு அப்படின்னு. அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த எபிசோடோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்போ இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு உங்களுக்கு தேவையான படங்கள் அதெல்லாம் நீங்க வாங்கி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்ப முன்னாடியே நான் கொடுக்குறேன். முதல்ல தத்தாத்ரேயருடைய படம் உங்க வீட்டுல இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. தத்தாத்ரேயருடைய சிலை இருந்தாலும் சந்தோஷம், இல்ல திருவுருவ படம் இருந்தாலும் சந்தோஷம். ஒரு சின்ன போட்டோ இல்லைன்னாக ஒரு சிலை, இது ரெண்டுத்துல எது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இது ரெண்டுத்துல ஒண்ணு இருக்கணும். இந்த dattatreyajayanti அன்னைக்கு நீங்கள் வாங்கி பூஜை பண்ணாலும் விசேஷம், இல்ல முன்கூட்டியா வாங்கி வச்சு எல்லாம் நீங்க இந்த பூஜைக்கெல்லாம் செட் பண்ணி வச்சீங்கனாலும் சந்தோஷம். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த இறைவனையும் தரை மேல வைக்கவே கூடாது. ஒரு மணப்பலகை போட்டு பலகைக்கு மேலதான் நீங்க வைக்கணும். பலகைக்கு மேல கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அதற்கு மேல கடவுளை வைத்து தத்தாத்ரேயருக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு உங்களுக்கு என்ன பூ கிடைக்கிறதோ, ஏன்னா பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள் இருக்கிறதுனால துளசி கிடைச்சாலும் சரி, வில்வம் கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு எந்த பூ கிடைக்கிறதோ அந்த பூ எடுத்து நான் சொல்ல போற இந்த ஸ்லோகத்தை சொல்லி தத்தாத்ரேயருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த நாளன்னைக்கு கண்டிப்பா இந்த ஸ்லோகத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு, அதாவது தத்தாத்ரேயருக்கு தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு அன்னைக்கு உங்களுடைய வீடு வந்து சாம்பிராணி ஏத்தியோ இல்ல ஒரு ஊதுபத்தி, உங்களுக்கு என்ன சௌரியமோ, வீடு நல்லா வாசனையா பிரகாசமா, இருட்டுல என்னைக்குமே பூஜை அறை இருக்கக்கூடாது. பூஜை அறை வந்து இருட்டாகவே இருக்கக்கூடாது. அதனால நல்ல பிரகாசமான ஒரு இடத்துல, அதாவது பூஜை அறையிலேயே வச்சு நீங்க இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. இந்த நாளன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம பார்த்தோம்னா எல்லா மக்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ வாழ்க்கையில ஒரு தவறாது பண்ணிடுவோம். அது தவறு அப்படின்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் அதை தவறு பண்ணாம இருக்கலாம். ஆனா பண்ண தவறுக்கு மன்னிப்பு கண்டிப்பாக கேட்டால் நிச்சயமாக கடவுள் மன்னிப்பார். அது வந்து சத்தியமான விஷயம். ஏன்னா தவறுன்றது நம்ம தெரியாம பண்ணிடுறோம், தெரிஞ்சு பண்றோம். தெரிஞ்சு பண்ணாலும் இனிமே பண்ணாம இருக்கோம் பாருங்களேன், அந்த இடத்துல கடவுள் நிச்சயமாக மன்னிப்பார். அப்போ இந்த பாப விமோச்சனம் அப்படின்றது பெரிய விஷயம். ஏன்னா பண்ற பாவத்தினால இந்த ஜென்மத்திலையும் கஷ்டம், மறு ஜென்மத்திலையும் கஷ்டம், ஜென்மங்களுக்கு ஜென்மம் கஷ்டப்பட்டுண்டே இருக்கணும். அதனால பாவங்கள் பண்ணாம இருந்தோம்னா அடுத்த ஜென்மம்னே ஒண்ணு இருக்காது. மீறி பண்ணோம் அப்படின்னா அந்த பாவத்திலேருந்து ஒரு விமோச்சனம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். தத்தாத்ரேயரை நீங்க வழிபட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில பிரம்மாவை வழிபட்ட பலனும் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில விஷ்ணுவை நீங்க எப்படி வழிபட்டீங்கன்னா அந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சிவனை வழிபட்ட பலனும் கிடைக்கும். தத்தாத்ரேயரை வழிபட்டால் இவங்க மூணு பேரையும் நீங்க போய் வழிபட்டதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள், அதாவது dattatreya jayanthi அன்னைக்கு இந்த ஸ்லோகம் குறைந்தபட்சம் நூத்தி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லணும். உங்களுக்கு முடிந்தால் ஆயிரத்தி எட்டு முறை சொன்னாலும் விசேஷம். உங்களுக்கு எண்ணிக்கை சரியாக இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் நிறைய விதம் வச்சுப்பீங்க. இந்த தீக்குச்சி வச்சு எண்ணுவீங்க. நிறைய பேர் தாமரை இதழ் எடுத்து நூத்தி எட்டு எடுத்து வச்சுப்பீங்க. அந்த மாதிரி உங்களுடைய சௌரியம். ஆனா நூத்தி எட்டு எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும். முதல்ல இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு இது ரொம்ப சுலபமாக புரியணும் அப்படின்றதுக்காக லிரிக்ஸ் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ல தரேன். இந்த ஸ்க்ரீன்ல லிரிக்ஸ் இருக்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Atri putro மகா தேஜா dattatreyo மகாமுனிஹி தஸ்ய ஸ்மரண மாத்ரேண சர்வ பாபைஹி பிரமுச்யதே. Atri putro மகா தேஜா dattatreyo மகாமுனிஹி தஸ்ய ஸ்மரண மாத்ரேண சர்வ பாபைஹி பிரமுச்யதே. இந்த ஸ்லோகத்துல வர மாதிரி அத்ரி புத்ரோ அப்படின்னு வருது. இந்த தத்தாத்ரேயர் யாரு அப்படின்னா அத்ரி முனிவருக்கும் அனுஷ்யா தேவிக்கும் பிறந்தவர் தான் தத்தாத்ரேயர். அப்போ அத்ரி புத்திரரான தத்தாத்ரேயர்கிட்ட இந்த பிரார்த்தனையை நான் சமர்ப்பிக்கிறேன். கடைசியில வருது பாருங்க, சர்வ பாப்பைஹி, எல்லா விதமான பாவங்களும், அது தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. ஆயிரம் மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தத்த ஜெயந்தி அன்னைக்கு தத்தாத்ரேயரை வழிபட்டால் உங்களுக்கு ரெண்டு சந்தேகம் வரலாம். ஒண்ணு என்னன்னா, பெண்களுக்கு அன்னைக்கு மாதவிடாய் காலமாக இருந்தால் இந்த ஸ்லோகம் இந்த பூஜையை பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. ஏன்னா சிவன் வந்து ரொம்ப உக்ரமான தெய்வம், எளிமையான தெய்வமாக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வத்தையும் மாதவிடாய் காலத்தன்னைக்கு பூஜை பண்ணக்கூடாது. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த நாள் அன்னைக்கு மட்டும்தான் இந்த ஸ்லோகம் சொல்லணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இந்த நாள் கண்டிப்பாக ஆயிரத்தி எட்டு முறையோ இல்ல நூத்தி எட்டு முறையோ உங்களுடைய சௌரியம். குழந்தைகளையும் குறைஞ்சபட்சம் ஒன்பது முறை சொல்ல சொல்லுங்க. குழந்தைகளுக்கு இந்த ஸ்லோகம் சொல்ல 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 மந்திர சக்தி அப்படின்னு ஒண்ணு ஏற்படும். இந்த மந்திர சக்தியால் தத்தாத்ரேயருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனையோட இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.